அக்கா, ரவி அண்ணா உங்ககிட்ட இந்த கடிதத்தை கொடுத்துட்டு வர சொன்னார். உடனே ரதி, பாப்பா, நீ வரும்போது உன்னை யாராவது பார்த்தார்களா? இல்லக்கா, யாரும் என்னை பார்க்கல. சரி, யாராவது இந்த கடிதத்தை பற்றி கேட்டால் நீ எதுவும் சொல்லக்கூடாது, சரியா? சரிங்கக்கா. கடிதத்தில் ரவி தன்னை மாலை 4 மணி அளவில் ஆவாரம்பு தோட்டத்தில் தனிமையில் சந்திப்பதாக எழுதியிருந்தான். ரவியை சந்திப்பதற்காக ரதி 4 மணி அளவில் ஆவாரம்பு தோட்டத்திற்கு சென்றாள். ஆனால் 5 மணி ஆகியும் ரவி அங்கு வரவில்லை. தாமதமாக வந்த ரவியிடம் ரதி, என்ன சார், என்ன 5 மணிக்கு எல்லாம் வர சொல்லிட்டு நீங்க ரொம்ப சாவகாசமா வர்றீங்க? உடனே ரவி, கோவப்படாத செல்லம், என் வேலையை பற்றி தான் உனக்கு தெரியும் இல்லையா? பேங்க்ல இன்னைக்கு ரொம்ப வேலை, அதான் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. ரவி ரதியிடம், இன்னைக்கு இந்த இடம் ரொம்ப அருமையாக இருக்கு இல்லை? மழை வரும் போல இருக்கு, அந்த மண் வாசனை ரொம்ப நல்லா இருக்கு. எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே ரதி நின்று கொண்டிருந்தாள். உடனே ரவி ரதியிடம், என்ன மேடம், என் மேலே இருக்கிற கோபம் இன்னும் உங்களுக்கு போகலையா? பிறகு ரதி ரவியிடம், ரவி, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. மாப்பிள்ளை என்னை விட அழகா இருப்பானா? போங்க ரவி, உங்களுக்கு எப்பவுமே குறும்பு தான். உங்களுக்கு எங்கள் அப்பாவை பற்றி சரியா தெரியாது. ரவி உடனே, உங்கள் அப்பா என்ன அவ்வளோ பெரிய கோபக்காரரா? அவருடைய கோபம் எவ்வளவு தூரம் என்பதை நானும் பார்த்துறேன். உடனே ரதி, நீங்கள் எங்கள் அப்பாவை பற்றி தெரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க. அவரை பற்றி எங்கள் ஊரில் வந்து கேட்டு பாருங்க, அப்போ தெரியும். எங்கள் அப்பா ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர். சின்ன வயசில் பள்ளிக்கு அனுப்பும்போது கூட எங்கள் ஜாதி பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துக்குத்தான் என்னை அனுப்புவார். அந்த அளவுக்கு ரத்தத்தில் ஜாதி வெறி ஊறின ஒரு ஆள் தான் எங்கள் அப்பா. பத்தாததுக்கு முரட்டு குணமும் கூட. சில நேரம் எங்கள் அம்மாவாலேயே எங்கள் அப்பாவை சமாளிக்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்க. அதற்கு ரவி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வேணும்னா நாளைக்கே உங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுகிறேன். அதற்கு ரதி, நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூட முடியாது. ஏன்னா நீங்கள் வேற ஜாதி, நான் வேற ஜாதி. எங்கள் அப்பா நீங்கள் வந்த உடனே நீங்கள் எந்த ஜாதிக்காரர் தான் முதல்ல கேட்பார். நீங்கள் நல்லவரா கெட்டவரா என்பதெல்லாம் அவருக்கு முக்கியம் கிடையாது. நீ சொல்லுறது எல்லாம் சரிதான் ரதி, ஆனால் பொண்ணோட கல்யாணம்னு வரும்போது பொண்ணோட வாழ்க்கை தான் முதல்ல முக்கியமாக தோணும். நாம் நம்ம காதலை உங்கள் வீட்டில் என்றாவது ஒரு நாள் தெரிவித்து தானே ஆக வேண்டும்.
அது நாளை என்று நாம் நினைத்து கொள்ளலாம். இப்போது நீ எந்த ஒரு கவலையும் இன்றி உன் வீட்டிற்கு கிளம்பு. நாளை நான் உன்னை உன் வீட்டில் சந்திக்கிறேன். ரதிக்கு ஆறுதல் சொல்லி ரதியை அவள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான் ரவி. ஆனால் ரவிக்கு அன்று இரவு முழுவதும் உறக்கமே இல்லை. ரவியின் காதலை ரதியின் தந்தை ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்று குழப்பமாகவே இருந்தது. மறுநாள் காலை ரதியின் தாய் மரகதம் உணவு தயார் செய்து வைத்து, என்னங்க சாப்பிட வாங்க, உங்களுக்கு பிடிக்குமேனு இட்லியும் சட்னியும் செஞ்சு வச்சிருக்கேன். அதற்கு ரதியின் தந்தை முத்தையா, என்னமோ விதவிதமாக சமைக்கிற மாதிரி தான் காலையில் 8 மணி ஆனால் சாப்பிட வாங்க, சாப்பாடு ஆறிட போகுதுன்னு கத்துற, எப்பவாவது ஏதாவது புதுசாக சமைச்சிருக்கியா? அதற்கு மரகதம், நீங்கள் ஏன் சொல்ல மாட்டீங்க? 40 வருஷமா உங்களுக்கு வடிச்சு கொட்டிட்டு இருக்கேல்ல, நீங்கள் இது மட்டுமா பேசுவீங்க? இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. நான் இல்லைனா அப்போ தெரியும் உங்களுக்கு ஏன் அருமை. மரகதம் முத்தையாவிடம், ஏங்க 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஜாதிக்கார பொண்ணு வேற ஒரு ஜாதிக்கார பையனை காதலிக்கிறதா சொல்லி பஞ்சாயத்து கூட்டியிருந்தீங்களே, அதோட முடிவு என்ன ஆச்சு? அதற்கு முத்தையா, அது ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம ரங்கனோட பொண்ணு தான். பொண்ணுக்கிட்ட கேட்காம கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல, அதனால் வந்த விளைவு தான் இது எல்லாமே. சரி அது இருக்கட்டும், நம்ம பொண்ணுக்கிட்ட கல்யாணத்தை பற்றி கேட்க சொல்லியிருந்தனே, நீ கேட்டியா? அவகிட்ட எதுக்குங்க நாம கேட்கணும்? ஏதாவது ஒரு பையனை பார்த்து கழுத்தை நீட்டுன்னு சொன்னா நீட்ட வேண்டியது தானே. அதுக்கு இல்லை மரகதம், என்ன இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா? அதற்கு மரகதம் முத்தையாவிடம், என்னங்க நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் நானும் முன்ன பின்ன பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்ப நாம நல்லா இல்லை. மரகதம், நீ முதல்ல கேட்டு சொல்லு. வீட்டு வாசலில் இருந்து, அம்மா வீட்டில் யாரும் இல்லையா? அதற்கு மரகதம் உடனே, யாரப்பா நீ, உனக்கு என்ன வேணும்? அம்மா வீட்டுக்குள்ள வந்து பேசலாமா? முத்தையா, யார் மரகதம் வீட்டுக்குள்ள வந்து பேசலாமான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க, வா. அதாங்க எனக்கும் ஒன்றும் புரியலை. சரி வா, நாம போய் என்னன்னு பார்க்கலாம். முத்தையா ரவியிடம், யாரப்பா நீ, பார்த்தா வெளியூர்கார பையன் மாதிரி தெரிகிற. உடனே ரவி, ஆமாங்கய்யா, நான் பக்கத்து ஊர் பேங்க்ல தான் வேலை பார்க்குறேன். உங்கள் பொண்ணும் நானும் ஒருத்தரை ஒருத்தர் மனதார விரும்புகிறோம். அதனால தான் உங்கள் பொண்ணை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். உடனே மரகதம் முத்தையாவிடம், என்னங்க எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம், அந்த தம்பியை முதல்ல உள்ளே கூப்பிடுங்க. உடனே முத்தையா, உள்ளே வாங்க தம்பி. ரவி, அம்மா கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? முத்தையா, மரகதம் அந்த தம்பிக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரியா? மரகதம், தம்பி இந்தாங்க. ரொம்ப நன்றி அம்மா. முத்தையா ரவியிடம், சொல்லுங்க தம்பி. ஐயா, நானும் உங்க பொண்ணு ரதியும் ஒருத்தரை ஒருத்தர் மனதார விரும்புகிறோம். உங்க பொண்ணு ரதிக்கு எங்களோட காதலை உங்ககிட்ட சொல்ல பயம். அதனால தான் உங்க பொண்ணை பொண்ணு கேட்டு நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். உடனே முத்தையா, மரகதம், நம்ம பொண்ணு ரதியை கூப்பிடு. மரகதம் ரதியின் அறைக்குள் சென்று ரதியிடம், ஏண்டி நீ யாரையாவது காதலிக்கிறியா? அதற்கு ரதி, ஏமா திடீர்னு ஒரு மாதிரி பேசுற? உன்னை காதலிக்கிறதா சொல்லி ஒரு பையன் நம்ம வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறான். வா, உன்னைய உங்க அப்பா கூப்பிடுறாரு. உடனே ரதி மரகதமிடம், அம்மா, அப்பா ரொம்ப கோபமா இருக்காரா? கோபமா இல்லாம வேற எப்படி இருப்பாரு? எதா இருந்தாலும் என்கிட்டயாவது முன்கூட்டி சொல்லி இருக்கலாம் இல்லையா? உடனே முத்தையா, மரகதம், உள்ள போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? இன்னும் என்ன அங்கே பேச்சு? முத்தையா ரதியிடம், ஏமா ரதி, உனக்கு இந்த தம்பிய முன்கூட்டியே தெரியுமா? தெரியும்பா. உடனே ரவி, பயப்படாம சொல்லு ரதி, நாம இருவரும் காதலிக்கிறோம் என்று உங்க அப்பா கிட்ட வெளிப்படையா பேசு. அப்பா, நானும் ரவியும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறோம். உடனே முத்தையா ரவியிடம், சரி தம்பி, எனக்கு என் பொண்ணோட விருப்பம்தான் முக்கியம். உங்க அப்பா அம்மா எங்கே இருக்காங்க? ஐயா, எனக்கு அப்பா அம்மா கிடையாது. நான் ஒரு அனாதை. சின்ன வயசுல இருந்தே ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் நான் வளர்ந்தேன். என்னோட படிப்பு எல்லாமே அங்கே தான். கொஞ்சம் கொஞ்சமாக படித்து தான் இன்னைக்கு பேங்க்கில் ஒரு மேனேஜர் போஸ்டிங்கில் இருக்கேன். என்னை நம்பி நீங்கள் உங்கள் பொண்ணை கொடுக்கலாம். ஐயா, உங்கள் பொண்ணை கண் கலங்காமல் வச்சு பார்த்துப்பேன். மீண்டும் முத்தையா ரவியிடம், சொத்து பத்தி எல்லாம் ஏதாவது இருக்காப்பா? ஐயா, சொத்துன்னு எனக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. இப்போதான் லோன் எடுத்து சின்னதாக ஒரு வீடு வாங்கியிருக்கேன். மாதம் 50,000 சம்பளம் வாங்குறேன், அவ்வளோதாயா. முத்தையா ரவியிடம், தம்பி, எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு எப்போவுமே என் பொண்ணோட விருப்பம்தான் முக்கியம். என்ன என் மனைவிக்கு தான் இதை திடீர்னு ஏற்றுக்க முடியலை. பரவாயில்ல, நான் அவளுக்கு புரிய வச்சுக்கிறேன். முத்தையா, மரகதம், தட்டில் ஒரு வெத்தலை பாக்கு வச்சு எடுத்துட்டு வா. அதற்கு மரகதம் முத்தையாவிடம், என்னங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் தனியாக வர்றீங்களா? தம்பி கொஞ்சம் இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன். அதற்கு ரவி, சரிங்க ஐயா. மரகதம் முத்தையாவிடம், ஏங்க, அந்த பையன் யாரு என்னன்னே தெரியாது, பத்தாததுக்கு அனாதைன்னு வேற சொல்கிறான். அவனுக்கு போய் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறீங்க. அதற்கு முத்தையா மரகதமிடம், உனக்கு இப்போ என்னால் சொல்லி புரிய வைக்க முடியாது. இப்போ நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் பண்ண. என்ன வேற எந்த கேள்வியும் கேட்காத. முதல்ல தட்டில் வெத்தலை பாக்கு வச்சு கொண்டு வா. அதற்கு மரகதம் உடனே, என்னமோ போங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அறையில் இருந்து வெளியே வந்த முத்தையா ரவியிடம், தம்பி, இப்போதைக்கு நாம் இந்த வெத்தலை பாக்கை மட்டும் மாற்றிப்போம்.
அதற்கு ரவி, சரிங்க ஐயா, இனிமேல் என் பொண்ணு உங்களுக்கு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உடனே ரவி, நான் கூட நீங்கள் என் கல்யாணத்தை ஏற்றுப்பீங்களோ மாட்டீங்களோ என்று தான் நினைத்தேன். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் நீங்கள் மனது மாறுவீர்கள் என்று நான் கொஞ்சம் கூட நினைக்கவில்லை ஐயா. முத்தையா ரதியிடம், என்னம்மா இப்போ உனக்கு சந்தோஷம்தானே? அங்கு நடப்பது எல்லாம் கனவா நனவா என்று ரதிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் ரதியின் மனதில் ஏதோ ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருந்தது. தன் அப்பா மிகப்பெரிய கோபக்காரர், ஜாதி வெறி பிடித்தவர், எப்படி ரவியை நமக்கு கல்யாணம் செய்து வைக்க இவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கொண்டார் என்ற கேள்வி ரதியின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. முத்தையா மரகதமிடம், மரகதம், நம்ம வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை, அவர் சாப்பிட தடபுடல சாப்பாடு தயார் பண்ணு. மரகதம் ஒன்றும் புரியாமல் சரிங்க என்று சொல்லி சமைப்பதற்காக சமையல் அறைக்குள் சென்றார். முத்தையா ரவியிடம், தம்பி, நீங்கள் இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டு தான் போகணும். அதற்கு ரவி உடனே சரிங்க ஐயா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Story Time 6 Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.